கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா 11ஆம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். லூக்காவின் சுவிசேஷ புத்தகங்களின் ஒவ்வொரு அதிகாரங்களும் மிக நீண்ட அதிக தொகுப்புகளை உடைய அதிகாரங்களாக காணப்படுகின்றன. காரணம், இவைகளை லூக்கா எழுதும்போது தொகுத்து ஒரே நாளிலே அல்லது தொடர்ந்து எழுதியிருக்கிறார். ஆதலால் அந்த அதிகாரங்களை பிரிக்கும் போது அவைகள் பெரிய பெரிய அதிகாரங்களாக பிரிக்கப்பட வேண்டியதாய் அமைந்தது. இவைகளை ஏன் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் இந்த அதிகாரங்களை உள்ள வசனங்களை முழுவதுமாக வாசித்துவிட்டு இந்த ஒளிநாடாவை கேட்கும்போது அது அதிக பிரயோஜனமாயிருக்கும். வேத வசனத்தை வாசிக்காமல் நீங்கள் ஆடியோ பைபிள் கேட்கும்போது அது புரியாது. தவறாக புரிந்து கொள்வதற்கும் அரைகுறையாக புரிந்து கொள்வதற்கும் வேதத்தின் ஆழமான சாராம்ச சத்தியங்களை நீங்கள் உணராமல் போவதற்கும் அது வாய்ப்பாய் அமையும். ஆதலால் தயவு கூர்ந்து ஒரு முறைக்கு இருமுறை வாய்விட்டு மௌனமாக என்று சொல்லி அந்த அதிகாரத்தை அன்றைய நாளிலே 2-3 முறை வாசித்து விடுங்கள். ஒரு முறை ஒலி நாடாக்களை கேட்டாலும் அது உங்களுக்கு போதுமானதாய் அமையும். எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் முதன்மையும் அதிக நேரம் செலவிடுவதற்கு பிரயாசப்படுவோமாக. ஜெபத்தை குறித்தான மிகப்பெரிய போதனையை ஆண்டவர் இங்கே செய்கிறார். காரணம், அவர் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். ஜெபமே அவர் வாழ்க்கையாக இருந்தது. இப்படி அவர் தன்னை பழக்கப்படுத்தி கொண்டு இருந்தபடினாலே இவைகளை பார்த்து கொண்டிருந்த சீசர்களில் ஒருவன் அவரிடத்தில் கேட்கிறான். எதை செய்தாலும் ஜெபத்தோடு செய்வதையும், இரவு முழுவதும் ஜெபிப்பதும், அதிகாலையிலே எழுந்து போய் ஜெபிப்பதும், எதிராளிகள் தங்களுக்கு விரோதமாய் வரும்போதெல்லாம் ஜெபத்திலே தன்னை கண்ட்ரோல் பண்ணிக் கொள்வதும், ஆசீர்வாதம், அற்புதங்கள், சுகங்கள் இவை அனைத்தையும் ஜெபத்தின் மூலமாக தேவன் செய்வதை சீசர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கும் அவருடைய செயலுக்கும் ஏதோ தொடர்பு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாய் கிறிஸ்துவனிடத்திலே கேட்கிறார்கள். விசேஷமாக மனிதர்களை நாம் கேட்பதற்கு அறியாதவர்களாய் இருக்கிறோம். இங்கேயும் சீசர்கள் கிறிஸ்துவே எங்களுக்கு உம்மை போல ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்பதற்கு பதிலாக, எப்பவுமே மனிதன் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி கேட்டு வாங்குறதே வழக்கமா போயிட்டு, கிறிஸ்துவனிடத்துல போய் யோவான் தன் சீசருக்கு ஜெபம் பண்ண போதிக்கிறாரு, நீங்களும் எங்களுக்கு போதிங்க என்று சொல்லி கம்பேர் பண்ணி கேட்கிறாங்க. ஆண்டவருக்கு தெரியும், மனிதர்களின் மனநிலைமை ஆண்டவருக்கு தெரியும் என்பதனால அதை சகித்துக் கொள்கிறார். ஆனால் பின்வரும் போதனைகளிலே அவைகளை அவர் அவர்களுக்கு சுட்டிக்காட்டி போதிப்பார். எங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டவுடனே ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு போதித்தார். அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஆகையால் ஜெபம் என்பது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். யாரிடத்தில்? இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து. எப்படி இயேசு கிறிஸ்துவை போல ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர் கற்றுக் கொடுக்கும் போது, நான் இப்படித்தான் ஜெபிக்கிறேன், நீங்களும் இப்படி ஜெபியுங்கள் என்று சொல்லிக் கொடுப்பது போல இந்த பரமண்டல ஜெபம் அமைகிறது. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அது எப்பொழுது ஜெபம் பண்ணினாலும் இந்த ஒரு ஆர்டர்ல கன்சர்ன்ல நம்ம மைண்ட் இருக்கணும். பரமண்டலங்களில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எங்கும் உலாவுகிறவர். அவர் இருக்கிற இடமெல்லாம் பரமண்டலங்கள். நான் என் தேவனை அப்பா பிதாவே என்றுதான் கூப்பிடுவேன், நீங்களும் அவரை அப்படி கூப்பிடலாம் என்று சொல்லி எங்கள் பிதாவே என்று தன்னையும் அதிலே இணைத்துக் கொள்கிறார். அவர் இப்படி கூப்பிடுவதினாலே, எங்கள் பிதாவே என்று கூப்பிடுவதினாலே, கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் சகோதரராயும் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு சகோதரர்களாயும் இருக்கிறோம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். ஆதலால் பரலோக தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுவோம்.
எப்பொழுதும் அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்றால் நான் உயிரோடு வாழ்வதினாலே, செயல்படுவதினாலே, பேசுவதினாலே, ஜெபிப்பதினாலே, பிறரோடு உரையாடுவதினாலே, பிறருக்கு செய்கிற நற்காரியங்களினாலே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும். என்னுடைய வாழ்வியலினால உம்முடைய நாமம் அசுத்தப்படாதிருப்பதாக. அதுதான் ரைட் ஜெபம். அசுத்தப்படாமல் இருக்க வேண்டும், அதே வேளையிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், நடுநிலையாய் இருக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நாம் மிகவும் கவனமாக கணக்கெடுக்கப்பட வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இந்த பூமி மட்டும்தான் தேவனுக்கு விரோதமாய் பிரிந்து போன பூமி. மனிதனிடத்தில் அந்த அதிகாரத்தை கொடுத்திருந்தார். மனிதன் இழந்து விட்டான். ஆதலால் மனிதனே அதை விரும்ப வேண்டும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இது நாம் விருப்பப்பட வேண்டிய ஒரு காரியமாய் அமைகிறது. இந்த மனிதனின் மேல் உம்முடைய ராஜ்யம் உண்டாகட்டும், இந்த தேசத்தின் மேல் உம்முடைய ராஜ்யம் உண்டாகட்டும், எங்களுடைய எல்கையிலே உம்முடைய ராஜ்யம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்க வேண்டும். பூமியை தவிர மீதி எல்லா இடங்களிலும் தேவனுடைய சித்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பூமியிலே பிசாசின் ஆளுகையும் சேர்ந்து இருப்பதினாலே தேவ சித்தம் போராடி கொண்டிருக்கிறது. அப்ப இரண்டு பேர் ஒருமனப்பட்டால் என்றால் தேவனும் நாமும் ஒருமனப்பட்டு அவருடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்பட வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது மெஜாரிட்டி மைனாரிட்டி என்ற கணக்கிலே மைனாரிட்டியான பிசாசு தோர்த்து போவான். மனிதன் தேவனோடு ஒப்பு கொடுக்க வேண்டியதவனாய் இருக்கிறான். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்றால் எர்த்லி நீடு, உயிர், ஜீவன், ஃபர்கிவ்னஸ், பிறரை மன்னிப்பது, நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. பிசாசு என்னை சோதிக்க கேட்டுக்கொள்ளும் போது நீர் அனுமதி கொடுக்காதிரும். ஏன் அனுமதி கொடுப்பார்? நாம் முரட்டாட்டம் பிடித்திருந்தால் நம்மை திருத்துவதற்காக அனுமதி கொடுப்பார். சில வேளைகளிலே யோபு போல அனுமதி கொடுத்தாலும் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். Do not give up me. பிசாசின் பிடியிலிருந்து என்னை ரட்சித்துக் கொள்ளும். சாத்தான் என்பவன் அசுத்த கிரியைகளின் தலைவன். ஈவில் என்பது அசுத்தம், அவனால் உண்டாகும் விளைவு. இரண்டையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு நமக்குள்ளாக அவனால் உண்டான விளைவு இருக்கும், பிசாசு இருக்க மாட்டான். பிசாசு நம்முடைய எண்ணங்களிலே தூண்டி தேவனுக்கு விரோதமான விளைவுகளை நமக்குள்ளாக உருவாக்கி கொண்டே வரும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போவார். அப்பொழுது அசுத்த ஆவியானவன் வந்து குடிகொள்வான். இதை பின் வரும் வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். இரண்டு முக்கிய உவமைகளை இங்கே சொல்லுகிறார். ஒரு நண்பன் தன்னுடைய சக நண்பனுக்காக வேண்டி நிற்பது போல அப்பம் கேட்டு தனது நண்பன் தர விரும்பாவிட்டாலும் அவன் கேட்டது நிமித்தமாக எழுந்து கொடுப்பான். ஒரு சிநேகிதன் இன்னொரு சிநேகிதனிடத்திலே பேசுவது போல உன் பிதாவிடத்திலே நீ கேட்கலாம். அப்படி கேட்டுக்கொள்ளும் போது நீ பெற்றுக்கொள்வாய். ஒரு சிநேகிதன் இன்னொரு சிநேகிதனிடத்திலே கேட்பது போல என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த பகுதியானது மற்ற சிநேகிதனுக்காக. மூன்று சிநேகிதர்கள் அங்கே இருக்கிறார்கள். தேவன், தனி மனிதன் நீங்களும் நானும், நம்மோடு கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களும். இப்படி பிறர் நன்மைக்காக ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேடுங்கள், கேளுங்கள், தட்டுங்கள் என்று தொடர்ந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடவும், தேவனை தேடவும், தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளவும் தேவன் விரும்புகிறார். ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள உறவை போல நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி 11ஆம் வசனத்திலிருந்து விளக்கப்படுத்துகிறார். மீனும் பாம்பும் தண்ணீரில் வாழ்கிறது, உயிருள்ளது. முட்டையும் தேளும் தரையிலே வாழ்கிறது, உயிருள்ளது. புசிப்புக்கென்று ஒன்றும் புசிப்பல்லாத ஒன்றுமாய் இருக்கிறது. மீன் உணவு, பாம்பு விஷம். முட்டை உணவு, தேள் விஷம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறான். நீங்கள் பொல்லாங்கானாய் உண்டாயிருந்த தகப்பனாய் இருந்தும் நீங்கள் நல்லவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நான் பரிசுத்த ஆவியை கொடுக்காதிருப்பேனா என்றால், இந்த உலகத்திலே இருக்கிற சகல வஸ்துக்களை காட்டிலும் உயர்ந்தவர், சிறந்தவர், சிறந்த மதிப்பு, சிறந்த பரிசு, சிறந்த மனிதனுக்கு தேவையான பொக்கிஷம் பரிசுத்த ஆவியானவர். ஆமென்.
God, our God is a very high God. He gives the gifts, very highest gifts, Holy Spirit. நமது தேவன் மிக பெரியவர். ஆதலால் நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாகிய பரிசுத்த ஆவியானவரை தர விரும்புகிறார். அவருக்குள் ஜீவன் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. எல்லா நமது தேவைகளும் நிறைந்த ஆவியானவர், ஆலோசனை கர்த்தர் நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறார். ஆமென். பரிசுத்த ஆவியானவரை குறித்து விளக்கப்படுத்திவிட்டு அசுத்த ஆவி எப்படிப்பட்டது என்று சொல்லி 14ஆம் வசனத்திலிருந்து பேசுகிறார். அசுத்த ஆவி பிடிகொண்டிருந்த ஒரு ஊமையன் பேசினான். அவனுக்கு பிசாசு பிடியிலிருந்து விடுதலை. விடுதலையோடு மட்டுமல்லாமல் தேவனோடு பேசும் உரிமை. இதை பார்த்த மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. நம்ப மறுத்து சோதிக்கும்படி வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். அவன் ஊமையன் என்று தெரிந்திருந்தும் பேசுகிறான் என்றும் தெரிந்திருந்தும் நம்ப மறுத்தார்கள் என்றால் எவ்வளவு முரட்டாட்டம் பிடித்த மனிதர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட முரட்டாட்ட சிந்தனைகளை அறிந்த அவர் தானே அதற்கு விளக்கப்பாடம் எடுக்கிறார். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் வீடும் நிலை நிற்காது. தேவ ராஜ்யமும் வீடையும் நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் அவருடைய வீடும், நாம் ஒவ்வொருவருடைய வீடும் இணைந்து அவருடைய ராஜ்யமாய் இருக்கிறோம். நீங்கள் இப்படி சந்தேகப்படுவீர்களானால் வரும் காலங்களிலே உங்களுடைய பிள்ளைகள் எந்த நாமத்தினாலே துரத்துவார்கள்? அவர்கள் உணர்ந்த பின்பு அவர்கள் உங்களை நியாயம் தீர்ப்பார்கள் என்று எச்சரிக்கிறார். 20ஆம் வசனம், நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால். அவருடைய விரல்தான் 10 கட்டளைகளை எழுதியதல்லவா? அந்த கட்டளைக்குள்ளாக சகல நியாயப்பிரமாணங்களும் அடங்கி இருக்கிறதல்லவா? கிறிஸ்து இறங்கி வந்தார் அல்லவா? அதனால் தேவனுடைய ராஜ்யம் நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறது. Jesus is the kingdom of God. Amen. தேவனுடைய ராஜ்யத்தையும் பிசாசினுடைய ராஜ்யத்தையும் பூமியிலே நிலைநிறுத்துவது என்பது மனிதன் எவ்வளவாய் பாவத்திலிருந்து மீள்கிறான் அல்லது பாவத்திலே அமிழ்ந்து கிடக்கிறான் என்பதை பொறுத்து அமைகிறது. ஆகையால் நம்மிலும் மேன்மையான, நம்மிலும் வல்லமையுள்ள பிசாசை நம்மளால் துரத்த முடியாது என்பதனாலே பரிசுத்த ஆவியானுடைய உதவி தேவைப்படுகிறது. மனிதனுக்கு ஏதாவது ஒரு விதத்திலே ஆதாரம் தேவை. அதனால் இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் ஆதாரமாக கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் அவர் பிசாசை மனிதனாக பிறந்து வென்றவர். ஆயுதம் தரித்த மனிதன் ஒருவன் அரண்மனையை காக்கிற போது என்றால் பிரமாணங்களை எழுதி கொடுத்து வைத்திருந்த லேவியர்கள் காக்க வேண்டியவர்கள் அவர்களே அவர்களை காட்டிலும் பலவானாகிய பிசாசை கண்டு விழுந்து போனார்கள். அவர்கள் வைத்திருந்த சகல ஆயுதங்களையும் பிசாசானவன் எடுத்துக்கொண்டான். ஆராதனை முதற்கொண்டு, ஆலயம் முதற்கொண்டு அதை சிலுவையிலே வென்று மீண்டும் அந்த அதிகாரத்தை தேவன் எடுத்து மனிதர்கள் கையிலே கொடுத்து விட்டார். கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் நாம் சேர்க்கிறோம், கிறிஸ்துவோடு இணைந்திராமல் இருக்கிறோம் என்றால் நாம் சிதறடிக்கிறோம். இப்படி கிறிஸ்துவின் தன்மை இல்லாமல் இருக்கும் என்றால் அசுத்த ஆவி நம்மை விட்டு புறப்பட்டு போய் மீண்டும் வரும்போது பொல்லாத மற்ற 7 ஆவிகளை கொண்டு வந்து நம்மிடத்தில் தங்கி இருக்கும் என்று தேவன் எச்சரிக்கிறார். 7 என்பது கம்ப்ளீட்லி பொசஸ்டு பை ஈவில், முழுவதுமாக பிசாசின் ஆளுகைக்குள்ளாக வந்து விடுகிறோம். நமக்குள்ளாக இருந்து துரத்தப்பட்ட பாவம், சாபம், நோய், அசுத்த கிரியைகள் திரும்பி வருவதற்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கும். இரண்டாவது முறை நாம் விழுந்து போனால் முந்தின கேட்டை காட்டிலும் பிந்தின கேடு அதிக கேடுள்ளதா இருக்கும் என்று பேதுரு எச்சரிக்கிறார் தனது நிருபங்களிலே. அவர் இந்த காரியங்களெல்லாம் சொல்லும் போது ஒரு ஸ்திரீ எழும்பி உம்மை சுமந்த கற்பமும் நீர் பாலுண்ட முலைகளும் பாக்கியமுள்ளவைகள் என்று சத்தமிட்டாள். கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கிறிஸ்துவை சுமந்த கற்பத்திற்கு அவர் கொடுக்கிறாள். தேவன் அதற்கு சரியான பதிலை சொல்லுகிறார். அதற்கு அவர் அப்படியானாலும் ஓகே, நீ சொல்லுகிறபடியே வைத்துக் கொண்டாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். கிறிஸ்துவின் வார்த்தையை வாசிக்கிறவர்களும் மனனம் செய்பவர்களும் அதன்படி நடக்கிறவர்களும் கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். வார்த்தையாகிய தேவனாகிய கிறிஸ்து நமக்குள்ளாக முழுவதுமாக உருவாகி கொண்டிருக்க வேண்டும், வளர வேண்டும். என் வசனத்தை சுமக்கிற ஒவ்வொருவர்களும் என் தாயார் என்று சொல்லுகிறார். ஆமென். 16ஆம் வசனத்தில் கேட்ட கேள்விக்கு 29ஆம் வசனத்திலிருந்து அவர் பதில் கொடுக்கிறார். இங்கே பொல்லாத சந்ததியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயிலே பொல்லாத விபச்சார சந்ததியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை விசுவாசிக்காமல் அவரை நம்ப பண்ணுவதற்கு ப்ரூஃப், எவிடன்ஸ் தேடிக்கொண்டிருப்போமானால் விபச்சார சந்ததி என்று தேவன் சொல்லுகிறார். தன் சொந்த தகப்பனை அறியாமல் பிறரை தகப்பன் என்று அழைப்பதற்கு அடையாளம் யோனாவின் தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறொரு அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். காரணம், பெரிய அற்புத அடையாளம் யோனா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையில் நடந்தது. மீனின் வயிற்றுக்குள் மூச்சு விடாமல், உணவருந்தாமல், வெளிச்சத்தை காணாமல் அவனால் வாழ முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட மரித்தவன் போல்தான் இருந்தான். மூன்றாம் நாள் அவன் வெளியே வந்தான். தனக்குள்ளாக மனம் திரும்புதல் உண்டாயிற்று. தேவனிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தான். தேவ சித்தம் நிறைவேற்றினான். அவனுக்குள்ளாக அசுத்த எண்ணங்களும் பிறர் அழிய வேண்டும் என்ற ஆசையும் வெறுப்புணர்வும் கசப்புணர்வும் இருந்தது. அந்த அசுத்த கிரியைகள், ஈவில் கேரக்டர் எல்லாம் ஒளிந்து போகத்தக்கதாக அவனுக்கு தேவன் பாடம் எடுத்தார். நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லி உலக ரட்சகர் நான் என்பதை அவனுக்கு விளக்கப்படுத்தினார். அவன் மனம் திரும்பி இருக்க வேண்டும். ஏனெனில் கிறிஸ்து அவனை அடையாளமாக இங்கே காட்டுகிறார். யோனா நினிவே பட்டணங்களிலே சுற்றி திரிந்து சுவிசேஷம் சொல்லும்போது தனது இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை, தனது இந்த அனுபவத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். 30ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோனா கிட்டத்தட்ட பாதாளத்திலே மரித்து கிடந்தவனைப் போல இருந்தான். கிறிஸ்துவும் பாதாளம் வரைக்கும் இறங்கினார். தென் தேசத்து ராஜஸ்திரீ நினிவே பட்டணத்தார். சாலமோன் ராஜாக்களிலே சிறந்தவன், யோனா தீர்க்கதரிசிகளிலே சிறந்தவன், பெரியவன் என்று அறியப்பட்டவர்கள். சாலமோனும் யோனாவும் இஸ்ரவேலர்கள். தென் தேசத்து ராஜஸ்திரீ என்று சொல்லக்கூடிய ஆப்பிரிக்க எகிப்திய பெண்ணாகிய இவர், நினிவே பட்டணமாகிய பாபிலோன் அசிரிய மக்களாகிய இவர்கள் எழும்பி சாட்சியிடுவார்கள். சாலமோனை காட்டிலும் யோனாவை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று புறஜாதி மக்கள் சாட்சி கொடுப்பார்கள். இன்று கிறிஸ்தவர்கள் they want to see, கிறிஸ்தவர்கள் சாலமோனை படிக்க விரும்புகிறார்கள், சாலமோனை பார்க்க விரும்புகிறார்கள், யோனாவை படிக்க விரும்புகிறார்கள், யோனாவை பார்க்க விரும்புகிறார்கள். கிறிஸ்துவையோ இரண்டாம் பட்சமாக நடத்துகிற கிறிஸ்தவர்கள் உண்டு. ஆனால் இவர்களை காட்டிலும் பெரியவர் கிறிஸ்து. அவர் இலவசமாய் நம் மத்தியிலே வந்ததினாலே அவருடைய மதிப்பை நாம் உணராதிருக்கிறோம். ஏன் இலவசமாய் வந்தார்? அவரை யாரும் மதிப்பிட்டு சொல்ல முடியாது, அவரை யாரும் அறிய முடியாது, வாங்க முடியாது, அடைய முடியாது. ஆதலால் இலவசமாய் வந்தார். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. மற்ற அவயங்களுக்கெல்லாம் அது பயன்படுவது போல நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த வெளிச்சம் பிறருக்கு பயன்பட வேண்டும். Be useful to others. மனக்கண் சரியாக இருந்தால் சரீரக்கண் சரியாக இருக்கும். சரீரக்கண் சரியாக இருக்கும்போது தவறான காரியங்களை செய்வதற்கு காரியங்களை செய்யும் உறுப்புகளுக்கு அனுமதி கொடுக்காது. கண் தப்பு செய்யும் போது கை தப்பு செய்யும், மனமும் சேர்ந்து கெட்டு போகும். ஆதலால் சரீரக்கண்ணும் மனக்கண்ணும் ஒருங்கிணைந்த அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும்.
அல்லாவிடில் பெரிய இருளாக அது காணப்படும். அந்த இருள் நம்மை இன்னும் அதாள பள்ளமாகிய இருளிலே மாட்டிவிடும். பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேத புத்தகத்தை கையிலே வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட மகா இருளிலே மாட்டியிருந்தார்கள். காரணம், அவருடைய அகக்கண்கள் திறக்கப்படாமல் சரீர பாரம்பரிய நிகழ்வுகளிலே முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். அதைத்தான் ஆண்டவர், நீங்கள் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது என்றும் கிறிஸ்துவின் பெயரை வைத்துக் கொண்டு பொல்லாத கொள்ளை காரியங்களிலே ஈடுபடுகிறவர்கள் உண்டு. மனம் மிகப்பெரிய கொள்ளையடிக்கிறதா இருக்கிறது. வெறுப்புணர்வு, கசப்பு, பொறாமை, கம்பாரிசன், அவதூறாய் பேசுவது, அவமதிப்பது என்றெல்லாம் அநேக கொள்ளை பொல்லாப்பினால் நிறைந்திருக்கிறது. தேவன் இதை மதிகேடரே என்று சொல்லுகிறார். 44ஆம் வசனம் வரைக்கும் இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் என்பதை பல உவமைகள் மூலமாக சித்தரிக்கிறார். தேவ அன்பை விட்டு விட்டார்கள், நியாயத்தை விட்டு விட்டார்கள், பூமிக்குரியவைகளை பற்றி கொண்டார்கள், பூமியிலே இருக்கக்கூடிய பெருமைகளை, வந்தனங்களை, மரியாதைகளை விரும்புகிறார்கள். Only expecting respect. 41ஆம் வசனத்தில் அதற்கான சொல்யூஷனை தேவன் தருகிறார். உட்புறத்தை நீங்கள் சுத்தமாக்குங்கள், உங்களுக்கு உண்டானவைகளிலிருந்து பிச்சை கொடுங்கள், கொடுத்தால் சுத்தமாவோம். நம்மை கொடுத்தால், நம்முடதே கொடுத்தால், நமது அசுத்த எண்ணங்களை கொடுத்து விட்டால் சுத்தமாவோம். செனகட்ரின் என்று சொல்லக்கூடிய சங்கத்திலே உட்கார்ந்திருக்கிற நியாயசாஸ்திரிகள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி 46ஆம் வசனத்திலிருந்து பேசுகிறார். நீங்கள் பிறர் மேல் தண்டனை என்ற பெயரிலே, நியாயம் என்ற பெயரிலே சுமக்க முடியாத அநேக பனிஷ்மெண்ட்டை தர்றீங்க. அதே தப்ப நீங்க செய்தீங்கன்னா நீங்க அந்த சுமைகளை சுமப்பது இல்லை. நீங்கள் பொல்லாப்பால் நியாயம் தீர்த்து கொலை செய்கிறீர்கள். ஆனால் மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக தீர்க்கதரிசியின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நாடகம் போடுகிறீர்கள். ஆனாலும் நான் மனம் திரும்ப பண்ணுவதற்காக தேவ ஞானம், பரலோக ஞானம் தீர்க்கதரிசிகளையும் அப்போஸ்தலர்களையும் அனுப்பும். நீங்கள் கொலை செய்தாலும் துன்பப்படுத்தினாலும் நியாயத்தை நிலைநாட்ட நான் அனுப்புவேன். அவர்கள் இரத்தத்திற்கான நியாயம் செய்யப்படும். அது வரைக்கும் நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த அத்தனை நியாய தீர்ப்பும் உங்கள் சந்ததியின் மேல் கேட்கப்படும் என்று மிக கவனமாக இருக்கும்படியாக எச்சரிக்கிறார். 52 நியாயசாஸ்திரிகளே, உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள். வேதவசனம். நீங்களும் உட்பிரவேசிப்பதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள். சரீர பிரகாரமாகவும் ஆவி பிரகாரமாகவும் நாம் பிறருக்கு இடம் கொடுக்க வேண்டும். அநேகர் வாசலை மறிச்சு நின்னுப்பாங்க, யாரையும் இங்கிட்டும் போக விட மாட்டாங்க, அங்கிட்டும் போக விட மாட்டாங்க. பொது வழியில நின்னுகிட்டு பேசுவாங்க. ஆலயங்களில கூட அந்த பெஞ்சுக்கு நடுவில் நின்னுகிட்டு பேசிட்டு இருப்பாங்க, யாரையும் போக விட மாட்டாங்க. பிறருக்கு உட்கார்வதற்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம செய்யறோம்னா நம்ம நியாயசாஸ்திரிகளை போல இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்மை ஒடுக்கி பிறரை வாழ வைப்பதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்து எப்பொழுதும் மனிதனை குறித்த விடுதலை சிந்தையாய் இருந்தார். நாமும் கிறிஸ்துவை போல பிறர் விடுதலை பெற வேண்டும் என்று கிறிஸ்துவின் சிந்தையாய் இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.